வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநாடு பாரபத்தி பகுதியில ரொம்பவே பரபரப்பாக அஹ், செயற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுது. அஹ், மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில தவெக மாநாட்டினுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் மற்றும் அங்க கூடியிருக்கக்கூடிய மக்கள் பத்திய பார்வை என்ன சார்?
அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தது மாதிரி ஐநூறு ஏக்கரால மாநாட்டு திடல் அமைச்சிருக்கோம்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா அவங்களே நேற்றுக்கு என்ன சொன்னாங்கன்னா, சேர் வந்து நாங்கள் வந்து இங்கே நாலு ஏஜென்ட்கிட்ட புக் பண்ணியிருந்தோம், அந்த நாலு ஏஜென்ட்டும் எங்களுக்கு சேர் கொடுக்க விடாம ஆளுங்கட்சி தடுத்துருச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
இது கடைசியில் இது கடைஞ்செடுத்த பொய். இவங்க யாருக்கிட்டையும் சேருக்கு ஆர்டர் கொடுக்கல. அப்படி ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அட்வான்ஸ் கொடுத்த ரசீதை காட்ட சொல்லுங்க.
ம்.
கடைசியில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கே யாருமே கொடுக்கல. காரணம் என்னன்னா, சென்ற மாநாட்டுக்கு கொடுத்தது பூரா சேரை பூரா உடச்சுக்கிட்டாங்க. அதுக்கு நஷ்டீடு கட்டுறதுக்கு பழைய சேரு தானே, அதுக்கு என்ன பாதிக்கு பாதி ரேட்டு போட்டுக்கோங்கன்னு சொல்லி பேசி அந்த மாதிரி ரொம்ப திமிரெல்லாம் பண்ணதுனால தான் இந்த தடவை யாரும் சப்ளை கொடுக்க மறுத்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஐம்பதாயிரம் சேரு கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஐம்பதாயிரம் சேர் போட்டுட்டு நாங்கள் அஞ்சு லட்சம் பேருக்கு உட்கார்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கிறாங்க. வந்ததே ஐம்பதாயிரம் சேரு, அஞ்சு லட்சம் பேர் உட்கார்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கிறாங்க.
ம். ம்.
சரி, அது ஒரு பக்கம் போகட்டும். ஏற்கனவே நேற்றுக்கே கொடிக்கம்பம் ஊன்றேன்னு சொல்லி அந்த நூறு அடி உயரத்தில் நாங்கள் கொடி ஏற்றுவோம், நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம் அந்த இடத்த அப்படின்னு எல்லாம் பீலா விட்டானுங்க. சரி இருக்கட்டும், உண்மையாக கூட இருக்கட்டும், பறக்கட்டும், அதனால ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினச்சா கடைசியில் அந்த கொடிமரம் சாஞ்சு ஒரு இனோவா காரு போச்சு.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆகையினால இது இது இதுவே முதல் ஆரம்பமே இவங்களுக்கு சனி பிடிச்சிருச்சு, ஆரம்பமே சனி பிடிச்சிருச்சு. ரெண்டாவது, இன்றைக்கு எனக்கு மதுரையில் என்ன என்னுடைய சொந்த ஊர் இல்லையா, அங்கேருந்து நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய ஃபோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட இதுவரை பதினெட்டு வீடியோ வந்துருச்சு.
ஓகே.
அங்கே மக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க.
ம்.
சாப்பாட்டுக்கு அங்கே கடைகள் நிறைய போட்டிருக்காங்க. நாற்பது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு சாப்பாடை வாங்கினாலும் அந்த சாப்பாடு சாப்பிடும்படியா இல்லை.
ம்.
அப்போ இது வந்து ஒரு மாநாடு நடத்தக்கூடிய இவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணுறோம்னு சொல்லக்கூடிய தம்பி விஜயுடைய ஆட்கள் எல்லாம் ஏன் காலை உணவுக்கு அந்த எந்தெந்த ஊர்ல இருந்து வர்றாங்களோ அவங்களுக்கே பணத்தை கொடுத்து எப்பா நீங்களே சாப்பாடு ரெடி பண்ணி வந்துருங்கன்னா அவன் ஏதோ ஒரு கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு வந்துருவான்.
ம். ம்.
அப்படி இல்லையா பக்கத்தில் ஒரு ஐம்பது ஏக்கரா, நாங்கள் ஐநூறு ஏக்கராங்கிறீங்களே, பக்கத்தில் ஒரு நூறு ஏக்கரால ஒரு பெரிய பந்தலை போட்டு அங்கே சமையலுக்கு வேலையில ஆளுகளை போட்டு சமையல் பண்ணி வர்றவங்க போகிறவங்க எந்த நேரம் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கலாம் இல்லையா? ஏன் பணமா இல்லை?
ம்.
உங்களுக்கு தான் பூரா கேத்தலிக்ஸ்ல இருந்து ஏகப்பட்ட பேர் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அமெரிக்கால இருந்து சை அது ஆந்திரா பிரதேசத்துல இருந்து நிறைய பணம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆந்திராக்காரன் தான் இந்த ஸ்டேஜ் ஈஜி போடுறது எல்லாம் அவங்க தான் பண்றானுங்க. ஸோ ஏன் பணத்துக்கு என்ன பஞ்சமா? ஏன் அந்த மாதிரி மக்களை வந்து தவிக்க விடணும்?
ஓகே.
நாங்க தண்ணிக்கு அவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கவங்க தான் பூரா பாக்கெட் தண்ணியை வாங்கிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போறானுங்க.
சார், ஆனா இப்போ வெயில் காரணமாக இருந்தாலுமே இப்படியெல்லாம் வெயில் அடிக்குது.
அப்ப
அது மட்டும் இல்லாம கூட்டம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சே மக்கள் வந்து முன் நேற்றைக்கு நைட்டுல இருந்தே மக்கள் வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து இப்பவே வந்து லட்சக்கணக்குல இருக்காங்க. இப்போ ம- விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ள இன்னும் பல லட்சம் பேர் வந்து திரண்டுருவாங்க. இந்த கூட்டம் வந்து வேற எந்த கட்சிக்கும் வந்ததில்லை அப்படின்ற அந்த கருத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? ம்.
எம்மாடி முத முத விஜயகாந்த் வந்து தொண்ணூத்தி ஒன்பதா ரெண்டாயிரத்துலேயே ஒரு மீட்டிங் போட்டார், மாநாடு. முதல் கட்சி ஆரம்பிச்ச மாநாடு விஜயகாந்த் தான் மதுரையில போட்டாரு.
ம், ம்.
அந்த மாநாட்டுக்கு வந்து அப்ப காவல்துறை கொடுத்த சர்டிபிகேட் வந்து ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, சரிங்களா?
ம். ம், ம்.
அப்ப கலைஞருடைய ஆட்சி தான் நடந்தது, ரெண்டு லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் இவங்க கூட்டம் வரட்டும், நான் என்ன சொல்றேன், இவங்க கூட்டம் வந்து ரெண்டு ஒன்று இப்ப ஐம்பதாயிரம் பேருக்கு சேர் போட்டாலே அந்த உங்களுக்கு தெரியும், ஐம்பதாயிரம் சேரை விரிச்சு போட்டா எவ்வளவு தூரத்துக்கு வரும்னு தெரியும் இல்லையா?
ஆமா சார்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு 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 ஐநூறு மீட்டருக்கு வரும்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த சேர் வந்துடும், ஐம்பதாயிரம் சேரு. ஸோ இந்த ஐம்பதாயிரம் சேர்ல ஐம்பதாயிரம் பேர் உட்காந்து ஒரு லட்சம் பேரோ ரெண்டு லட்சம் பேரோ நின்றாங்கன்னு சொன்னா அதுவே வந்து ஒரு பெரிய கூட்டமாக இருக்குது. இவங்க என்ன சொன்னாங்க, பீலா விட்டாங்க, இருபத்தஞ்சு லட்சம் பேர் வருவாங்க. நேற்றுக்கு என்ன சொன்னா பத்து லட்சம் பேர், இருபத்தஞ்சு லட்சம் சொன்னது இவனுக்கு தான், பத்து லட்சம் சொன்னது இவங்க தான். எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் வரட்டும் தான், வந்தவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணி கொடுக்குறீங்க? பாவம் அவன் அவன் வந்து ஒரு நம்ம நடிகரை பார்க்கணும், நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. ஒரு நடிகரை பார்க்க வரும்போது இந்த அளவுக்கு இவங்க பண்ணலாமாடா செல்லம்?
ம்.
யோசிச்சு பாருங்க.
ஓகே.
பாவம் இல்லையா அந்த பொதுமக்கள்?
Okay sir.
பாவம் இல்லையா? தொண்டர்கள் தானே, உன்னுடைய ரசிகர்கள் தானே. உன் ரசிகர்களுக்கு ஒரு நேரம் கூட சாப்பாடு போட இயலாதுன்னா நீ இரநூறு கோடி வாங்கி என்ன செய்ய போற?
ஆனா திமுக தான் வந்து இப்போ இந்த மாநாட்டை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, அதாவது மாநாட்டுக்கு சின்ன சின்ன இடையூறுகள்லாம் கொடுக்குறாங்க.
அந்த மக்களுக்கு ஒரு நேரம்.
ஆஹ் ரோட்டை வந்து தோண்டி போட்டுட்டாங்க, கொடுத்த தேதியில வந்து ஆஹ் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தேதியை மாத்த வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் ரோட்ல சேரு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து திமுக தான் கொடுத்தாங்க. விடுமுறை நாட்களை வந்து மாநாட்டுக்கு ஒதுக்கல, இதெல்லாம் கு- சொல்றாங்களே சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எம்மாடி, நீங்க நீங்க வந்து ஒரு ஊடகவியாளர், நீங்க நீண்ட நாட்கள் இருக்கீங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு, என்னையும் தெரியும்.
ம். ஆ.
தி திராவிட முன்னேற்ற கழக அரசு இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது.
ம்.
இது விநாயகர் சதுர்த்தி அந்த தேதியில இவங்க கேட்டது ஒரு தேதி கேட்குறாங்க, அதுக்கு இதுக்கு ரெண்டு நாள் தான் வித்தியாசம்.
ம்.
விநாயகர் சதுர்த்தி பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் இந்து முன்னணி, இந்து பரிஷத்து, ஆர்எஸ்எஸ் இந்த போன்ற இயக்கங்கள்லாம் ஏற்கனவே அவங்க வன்முறைக்கு சொந்தக்காரனுங்க.
ம்.
அவங்க வன்முறையை அடக்கிறதுக்கு காவல்துறை வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம பிரேடு எடுத்து அவங்களையெல்லாம் ஒழுங்கு பண்ணால் தான் நம்ம அந்த விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சிக்கு நம்ம சரி பண்ண இயலும். அப்படி இருக்கும்போது அந்த தேதியை எல்லாம் கேட்டால் எப்படி கொடுக்க இயலும்?
ம்.
அதனால தான் நீங்கள் வேற ஒரு தேதி வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் இப்போ சொன்னாங்க, நாங்கள் இருபத்தொன்னாம் தேதி வச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாச்சு.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ஹெச் ரோட்டில் இருந்து உள்ளே நுழையிறதுக்கு வ வழி வேணும்னு கேட்டாங்க. ஏற்கனவே என்ஹெச் ரோட்டில் வந்து கொடுக்கறதுக்கு வந்து பெர்மிஷன் நமக்கு கிடையாது, டெல்லி அரசு.
ம்.
ரெண்டாவது ரெண்டு வழி இருக்குது. இதில் இன்னொரு அந்த வழியை தான் அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்கு. என்ஹெச் கொடுக்கக்கூடாது. ஆனால் என்ஹெச்லேயும் இப்போ வண்டிகள் போயிட்டு தான் இருக்குது, சரிங்களா?
Okay sir.
ஆனால் அது வந்து இன்னும் ரெண்டு வழி இருக்குடா இந்த மாநாட்டு திடலுக்கு போகிறதுக்கு. இன்னொரு வழியை வந்து ஓப்பனாக விட்டாச்சு.
ம், ம்.
தோண்டி போட்டிருக்குன்னு சொன்னால் இங்கே எந்த இதையும் யாரும் போய் தோண்டலை. நான் அதாவது எல்லாமே கண்ணு திராவிட மாடல் ஆட்சிக்கு தவ சொல்லணும்னு சொல்லி தப்பு தப்பாக இவங்க ப பரப்புரை பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாவது, ஒரு எஸ்பி தலைமையில் கடந்த மூணு நாலு நாளாக வந்து அந்த எஸ்பி அங்கேயே இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் எப்படி எப்படி பந்தோபஸ்து கொடுக்கணும் என்னங்கிறதெல்லாம் வந்து ஒரு எஸ்பி பண்ணி அப்பப்போ டிஐஜி கூடயும் ஐஜி கூடயும், ஏன்னா ஐஜியே மதுரையில் இருக்காங்க, அவங்களோட கலந்து கலந்து பேசி தான் எல்லா ஏற்பாடும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம். ஓகே.
எந்த விதமான அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாதுங்கிறது எங்களுடைய நோக்கம். நேற்று அந்த போஸ்ட் விழுந்த உடனே எவ்வளவு தீயணைப்பு வாகனங்கள் போச்சு, எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா.
பார்த்தீங்கல்ல?
பார்த்தோம் சார், பார்த்தோம்.
எவ்வளோ நாங்கள் எவ்வளோ ஜாக்கிரதையா இல்லைன்னா அந்த அந்த டைமில் நாங்கள் அவ்வளோ வண்டிகளை அங்கே அனுப்ப இயலுமா சொல்லுங்கள்?
ம்.
நாங்கள் எல்லாம் பாதுகாப்பில் வந்து அரணா இருக்கோம். எங்கள் மாநாட்டுக்கு கூட இந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுத்து இந்த அளவுக்கு நாங்கள் செயல்படுவோமான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். காரணம் என்னன்னா, இவங்க ஒவ்வொன்றா ஒம்பது தான், சரிங்களா?
ஆ. ஓகே.
அதனால இந்த மாநாடை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து இதுக்கு எதிர்ப்பே கிடையாது. அவர் அவருடைய மாநாடு, அவருடைய ரசிகர்கள் வர்றாங்க, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
எங்களுக்கு அதை பற்றி இஞ்ச அளவு கூட எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, சரிங்களா?
Okay sir.
இவர் ஒன்றும் ம மைக்கை பிடிச்சி மணிக்கணக்காக பேசி மக்களை அப்படியே திசை திருப்பி எங்கள் ஆட்சிக்கு எதிராக எல்லாம் வந்துருவாருங்கிற பயம் எங்களுக்கு அறவே கிடையாது.
ம்.
விஜயை பற்றி எங்களுக்கு ஒரு தூசி தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டு இருப்போமே தவிர,
ஆனா ஒரு குழப்பத்துல இருக்கீங்கன்னு சொல்றாங்களே சார். பயம் இல்ல. ஆனா ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னு.
ஏம்மா ஏம்மா இங்கே பாருடா கண்ணு, இதெல்லாம் குழப்பம்னா என்ன? ஏம்மா ஒரு புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், ஒரு ரஷ்யன் வந்திருக்கான், ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு சதவீதமோ அல்லது ஒரு எட்டு சதவீதம் வாக்கு பிரியுது இல்லையா?
ம்.
பிரியும் போது கொஞ்சம் எங்களுக்கும் பாதிப்பு இருக்கத்தானே செய்யும்.
ம்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு மழை பெய்யுது, மழை பெஞ்சா நாங்கள் மாடி வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, அதனால மாடி வீட்டுக்காரனுக்கு பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்ல இயலுமா?
ம்.
எப்படின்னாலும் கீழே இறங்கி தானே கடைக்கு போகணும், தண்ணியில் தானே போகணும்.
ஓகே.
அது மாதிரி கண்டிப்பாக எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு.
அப்ப பாதிப்பு இருக்கு திமுகவுக்குமே.
எங்கள் கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும். ஒரு இப்போ மற்ற கட்சிகளை காட்டிலும் எங்களுக்கு சும்மா எங்கள் கட்சி தொண்டை திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய தொண்டன் எவனும் இதுவரை போனதில்லை. நீங்க சரித்திரத்தை எடுத்து பாருங்க. வைகோ போனதுக்கு அப்புறம் வந்து ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும்தான் எங்க கட்சியை விட்டு போனாரு. யாரு? துரைசாமி. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு போனாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் எம்எல்ஏவா இருந்தவர், ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ செல்வங்கிறவரு போனாரு, திரும்ப வந்தாரு, பாவம் இறந்து போயிட்டாரு. புரியுதுங்களா? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க கட்சியை அங்க கொண்டு போய் இணைச்சேன். இந்த நிமிடம் வரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக மூச்சு பேச்சு எல்லாமே அதுக்காக தான் நான் கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது யாருமா எங்க கட்சியை விட்டு போக போறோம்? எங்க கட்சி, எங்க கூட்டணி கட்சி, எங்க கூட்டணி கட்சியிலேருந்து ஒரு ஓட்டு கூட அவங்களுக்கு போகாது. எந்த கம்யூனிஸ்ட் தொண்டர்களோ காங்கிரஸ் தொண்டர்களோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ யாரும் அங்க போக மாட்டாங்க. எங்க மக்கள் எங்களோட இருப்பாங்க. எங்க கூட்டணி கட்சியினுடைய வாக்கு சிதறாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஏற்கனவே வெற்றி பெற்ற விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று நாங்க ஆட்சி அமைப்போங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எதிர்கட்சியா யார் வருவாங்கிறது தான் இப்ப பிரச்சனை. நான் என்னை பொறுத்த மட்டும் எதிர்கட்சியா வந்து யார் வரணுங்கிறது முக்கியம். Somewhat better than Seeman.
Okay.
இவங்களை காட்டிலும் சீமான் எவ்வளவோ பரவாயில்லை. சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் இவருக்கு கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்காது. சீமான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம், இந்த தடவை பத்து சதவீதத்துக்கு மேல அவர் ஓட்டு வாங்க சான்சஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எதிர்கட்சியா கூட வருவதற்கு சான்சஸ் இருக்கு. இவருக்கு வந்து டெபாசிட் இவர் வேணா நின்றாருன்னா ஒரு தொகுதியா ரெண்டு தொகுதியிலே வெற்றி பெற முடியுமே தவிர மற்ற இடங்களில் டெபாசிட் கூட வாங்க இயலாது. ஏமா முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருமா சீமான். இவர் மாநாட்டுக்கு பத்து லட்சம் பேர் வரட்டும், இருபது லட்சம் பேர் வரட்டும், அவங்க ஒருத்தரம் ஓட்டு போட்டா ஜெயிச்சிட முடியுமாடாக்குன்னு முடியாது இல்ல. ஒரு தொகுதியில ஒன்னே முக்கால் லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கு, எப்படி பண்ண முடியும்? ஆகையினால அரசியல்ங்கிறது இது ஒரு பெரிய வில்வித்த மாதிரிடா கண்ணு. இதை வந்து சரியான முறையில இயக்கணும். அவர் கூட இருக்கிற ஆளுகள்லாம் யாராவது அரசியல்ல ஆதவ் அர்ஜுன், அடுத்து யார் இருக்கா, நிர்மல்குமார், எங்க இருந்து போனாரு? அதிமுகல இருந்து போன நிர்மல்குமார். அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த். இவன் புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் என்னமா அவருக்கு அரசியல்ல என்னமா தெரியும்? ஒரு பாண்டிச்சேரியில அவரே மதுபான கடைகளை நடத்திட்டு இருக்காரு. அவர் இங்க வந்து பொதுச் செயலாளர். அதாவது ஒரு கட்சின்னா அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வேணும். அந்த கட்டமைப்புல நல்ல அரசியல் தெரிஞ்ச அரசியல் ஞானம் தெரிஞ்சவங்க இருக்கணும். அறுபத்தேழு மாதிரி நம்ம ஜெயிப்போம், எழுபத்தேழு மாதிரி ஜெயிப்போம்னு ஒரு பக்கம் அண்ணாவையும் ஒரு பக்கம் புரட்சி தலைவரையும் வச்சுக்கிட்டா மட்டும் வெற்றி பெற்ற முடியுமா? அண்ணா வந்து தென்னாட்டின் பெர்னாட் ஷான்னு சொல்லப்பட்ட ஆங்கில புலமை மிகுந்த ஒரு பார்லிமெண்ட்ல அவர் பேசின பேச்சு, வெளிநாடுகளில் அவர் பேசின பேச்சுக்காக கொடுக்கப்பட்ட பட்டம் தென்னாட்டு பெர்னாட் ஷா.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வந்து அவருடைய இதுல எழுபத்தி ரெண்டுல அவர் கட்சி ஆரம்பிச்சா கூட எழுபத்தி ஏழுல தான் ஆட்சிக்கு வந்தாரே தவிர உடனே ஆட்சிக்கு வரல. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பதினஞ்சு M L A by election, Dindigul by election நாடாளுமன்றதெல்லாம் ஜெயிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே அவர் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் திமுகல பெரிய பிரச்சார பீரங்கி அவர்னாலேயே திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னு சொன்னா கூட மிகையாகாது. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் தான் எழுபத்தி ஏழுல வெற்றி பெற்றாரு.